Hi viewers, welcome to Health Benefits Tamil channel. இந்த வீடியோவில் சிக்கன் முட்டையை விட அதிகமான புரதச்சத்து இருக்கிற சைவ உணவு என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக புரதம் என்று சொன்னாலே முட்டை, சிக்கன் என்று அசைவத்தில்தான் அதிகம் புரதம் இருக்கிறது என்று நினைப்பார்கள். ஆனால் சிக்கன் முட்டைக்கு நிகராக சில சமயங்களில் அதைவிட அதிகமான புரதம் சைவ உணவுகளில் உண்டு. சிக்கனை விட அதிக புரதம் கொண்ட சைவ உணவுகள் என்னென்னு பார்க்கலாமா? புரதம் நிறைந்த சைவ உணவு என்று வரும்போது கொண்டை கடலைக்கு முக்கிய இடம் உண்டு. தினம் ஒரு கப் கொண்டை கடலை சாப்பிடுவது உடலுக்கு ஆற்றல் தரும், தசைகளை வலுவாக்கும், எடையும் அதிகரிக்காது. மறந்து போன குறிக்கும் உணவு பண்டங்களில் ஒன்றுதான் பொட்டுக்கடலை. புரோட்டீன் பானங்களில் சேர்க்கப்படும் அடிப்படை உணவுப் பொருள் பொட்டுக்கடலை. இதில் சிக்கனை விட அதிகம் புரதம் உள்ளது. வெள்ளை நிற கொண்டை கடலை போலவே கருப்பு கடலை அல்லது மூக்கடலையில் சிக்கனை விட அதிக புரதச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்துள்ளது. உடல் இளைக்க உதவும் கொள்ளு பயிரில் நார்ச்சத்து மட்டுமல்லாமல் சிக்கன் மற்றும் மட்டனை விட அதிக புரதச்சத்தும் உள்ளது. கோடை காலத்தில் கொள்ளு சாப்பிடுபவர்கள் அதை குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு முளைக்கட்டி சாப்பிடுவது நல்லது. சிக்கனை விட அதிக புரதச்சத்து கொண்ட பச்சை பயிரில் ஏகப்பட்ட சத்துக்கள் உள்ளதோடு சர்க்கரை அளவையும் குறைக்க உதவுகிறது. இது எடையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகிறது. சிவப்பு பீன்ஸ் என்று கூறப்படும் ராஜ்மா புரதம் நிறைந்த உடலுக்கு ஊட்டமளிக்கும் உணவுகளில் ஒன்றாகும். சிவப்பு பருப்பு என்று கூறப்படும் மசூர் பருப்பில் அதிக புரதம் நிறைந்த சைவ உணவுப் பொருளாகும். மசூர் பருப்பை சில மணி நேரம் ஊற வைத்து சமைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கனை விட அதிக புரதச்சத்து கொண்ட சோயாபீன்ஸ் கூடுதல் சத்துக்களை உள்ளடக்கிய சைவ உணவுப் பொருளாகும். சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் சோயா சங்க்ஸ் என்று அழைக்கப்படும் மீல் மேக்கரில் அசைவத்தை விட அதிக புரதச்சத்தும் கூடுதலான நார்ச்சத்தும் உள்ளது. புரதம் என்பது உடலின் வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான ஒன்று. இந்த புரதத்தை ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழ முயற்சி செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.